சார் வணக்கம். பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு மோடி நேற்று முதல் முறையாக RSS அலுவலகத்துக்கு சென்ற நிலையில தன்னோட ஓய்வை அறிவிப்பதற்காக தான் சென்றார் அப்படின்னு சொல்லிட்டு Sanjay raut பேசியிருக்காரு. அது சர்ச்சையா மாறி இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, Sanjay raut சொன்னது வந்து இது வரைக்கும் நமக்கு வந்து அது உண்மையா என்னன்னு தெரியாது. அது சொன்னது வந்து இந்த எழுபத்தைந்து வயது அப்படிங்கிற ஒரு விதி அங்கே இருக்குது அப்படின்னு முன்னாடியே கேள்விப்பட்டிருக்கேன் நான். இந்த வருஷம் வந்து மோடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பிறந்தார், செப்டம்பர் பதினொன்றுன்னு நினைக்கிறேன். அப்போ செப்டம்பர் பதினொன்னா இந்த எழுபத்தைந்து வயது இந்த வருஷம் முடியுது, செப்டம்பரில் முடியுது. அதனால வந்து அது அந்த விதி உண்மையாக இருந்தால் அது வந்து அதை வந்து நிறைவேற்றுவாங்க, அதை எப்படி நடக்க வேண்டியிருக்கும். ஆனால் ஏன் இப்போ இந்த பிரச்சனை வந்திருக்குன்னா, எப்பவுமே RSS வந்து BJP வந்து தன்னுடைய முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஒரு அமைப்பு தான். அவர்களுடைய அரசியல் முகம் தான் RSS BJP. இப்போ என்னன்னா, எப்படி இதுனா இது வரலாற்று ரீதியாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஜனசங்கம் அப்படின்னு ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அரசியல் களத்தில் குதிக்குது RSS எப்படின்னா ஜனசங்கம் மூலம். அதுக்கு முன்னாடி இந்து மகாசபா அது இதுன்னு பல அமைப்புகள் இருந்தாலும் RSS வந்து டைரக்டாக வந்து அரசியலுக்கு வர்றது வந்து ஜனசங்கத்து மூலம். அப்போ அந்த நேரத்தில் வந்து ஜனசங்கத்துடைய தலைவராக சியாமா பிரசாத் முகர்ஜி அவங்கெல்லாம் இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மௌலிச்சந்திர சர்மான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் பொதுச் செயலாளர் ஜனசங்கத்தோட. அவர் என்ன இருக்குன்னா அந்த அவர் வந்து அவர் என்ன நினைக்கிறாருன்னா, RSS ஓட கட்டுப்பாட்டில் இந்த கட்சி இருக்கக்கூடாது, இது வந்து ஒரு வலதுசாரி பழமைவாத கட்சியாக தான் இருக்கணும் அப்படின்னு மக்கள்கிட்ட போகிறதுக்கு அதான் சரியாக இருக்கும். இது முழுமையாக வந்து மதவாதம் இப்படி பேசினா சரிப்படாது. இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து ரிப்பப்ளிக்கன் பார்ட்டின்னு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா பழைய அந்த நியோ கான்சர்வேட்டிவ், அதாவது பழமைவாத கட்சி அப்படின்னு பல இடங்கள்ல இருக்கு. ஜெர்மனியில் வந்து கிறிஸ்டியன் டெமோக்ராட்டிக் பார்ட்டின்னு அவங்கெல்லாம் இந்த மதம் இந்த மாதிரி பேசினா கூட ரொம்ப மூர்க்கத்தனமாக வந்து களத்தில் இறங்கி பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு பார்வை இருந்துச்சு உள்ளுக்குள்ள. ஆனால் என்னென்னா மௌலிச்சந்திர சர்மா வந்து RSS க்கு எதிராக பேச தொடங்கினா அவரை வந்து பதவியிலேருந்து நீக்கிட்டாங்க. அவரை பால்ராஜ் மதோக்னு வந்து அவர் வந்து RSS கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாரு. அது வந்து தனிப்பட்ட கட்சி, RSS கூட ஒரு உறவு இருக்கணும் அப்படிதான். ஆனால் அதை ஏற்றுக்காம பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக பிரதமர் வந்து வாய் வாஜ்பாய் வர்றாரு. வாஜ்பாய் வரும்போது என்னன்னா, அவருக்கு வந்து ஒரு பேர் இருக்குல்ல, அது வந்து அனை அனைவரையும் அணைத்து செல்லக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு நல்லவர், ஒரு மாடரேட், அதாவது மிதவாதி அப்படின்னு பேர் இருக்கிறதுனால வந்து அவரை வச்சு வந்து ஒரு கோயிலிஷன், ஒரு கூட்டணி அரசு வச்சு நடத்துகிறாங்க. வாஜ்பாய் வந்து அஞ்சு ஆறு அஞ்சு வருஷமா ஆறு வருஷமா இருக்காரு. இருந்து ரெண்டாயிரத்தி நாலுல வந்து தோத்துடுறாரு அந்த தேர்தலில். ஏற தோ அது வந்து பெரிய அதிர்ச்சி பல பேருக்கு. ஏன்னா வாஜ்பாயோட அரசு வந்து ரொம்ப அருமையான அரசு அப்படின்லாம் சொன்னாங்க. அவர் தோத்துறாரு. அவருடைய இந்தியா ஷைனிங், பொருளாதாரத்தில் வந்து இந்தியா வந்து மிளிர்கிறதுன்னு ஒரு கேம்பெயின்லாம் கம்ப்ளீட்டாக தோத்து போச்சு. இப்போ என்ன எதுக்கு இதை சொல்றேன்னா, அது வரைக்கும் வந்து அவரை பொறுத்துக்கிட்டு இருந்த RSS வந்து அவரை வந்து விமர்சனம் பண்றாங்க வாஜ்பாயை. நீங்க வந்து தனி மனித வழிபாட்டுக்கு, அதாவது ஹீரோ வர்ஷிப் நீங்க வந்து வளர்க்குறீங்க, RSS அதாவது சங் பரிவாருடைய நோக்கத்துக்கு அது விரோதமான சொல்லி விமர்சனம் வச்சது பொதுவெளியிலே இருக்குது அந்த விமர்சனம். அதற்கு பிறகு என்னன்னா அத்வானிக்கு வந்து ஒரு வருத்தம் இருந்துச்சு. அத்வானிக்கு என்ன வருத்தம்னா, நம்ம தான் அயோத்தியா கேம்பெயின் ரத யாத்திரை நடத்தணும், ஆனால் பிரதமர் வாய்ப்பு போயிருச்சு அப்படிங்கும்போது அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம வாஜ்பாய் மாதிரி ஒரு மிதவாதி மாதிரி காமிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால வந்து அவர் என்ன பண்றாருன்னா, முஸ்லீம்களுக்கும் ஆதரவானவர், அதாவது இஸ்லாமியருக்கு நெருக்கமான சொல்றதுக்காக அந்த மாதிரி ஒரு நோக்கத்துல வந்து அவர் வந்து பாகிஸ்தான் போறாரு. அங்கே போனால் முகமது அலி ஜின்னாவுடைய நினைவிடத்துக்கு போய் அவர் வந்து ஒரு தேசியவாதின்னு சொல்றாரு. அது வந்து எப்படி ஏற்றுக்க முடியாதுல்ல. RSS வந்து அவர் வந்து பிரிவினைவாதி அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கிற பொதுவான நரேட்டிவ். அப்போ வந்து பிரிவினைவாதி மதவாதி அப்படின்னு சொல்ல வரப்போ நீங்கள் தேசியவாதின்னு சொன்னோடனே உடனே வந்து அவரை கண்டிக்கிறாங்க. கண்டித்து பாரா பாராளுமன்ற தலைவர் பதவி நீங்கள் ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்போ என்னன்னா ரெண்டு பேரும் அவுட்டு. பழைய ரெண்டு லீடரும் வந்து தங்கள் கட்டுப்பாட்டை மீறி தனிநபர் வழிபாட்டை ஊக்குவிக்கிறாங்க, தனக்கென்று ஒரு பேஸ் உருவாக்குங்கிற அப்படின்னு ஒன்றையும் அதை வந்து தா தாங்கிக்க முடியல பிஜே RSS. ரெண்டு பேரையும் விலக்கிட்டு அடுத்த கேண்டிடேட் தேடும்போது தான் மோடி வந்து நான் தான் உங்களுக்கு சரியான ஆள் அப்படின்னு குஜராத்தின் வளர்ச்சி வளர்ச்சி நாயகன் அப்படிங்கிற வளர்ச்சி நாயகன் சொல்றது இந்தியாவின் முதலாளிகள்.
ஓகே
அதே மாதிரி குஜராத்தில் நடக்கிற பெரிய படுகொலை நடக்குதுல்ல, குஜராத் படுகொலை, அதெல்லாம் பார்த்துட்டு இவர் தான் சரியான ஆள்னு முடிவு பண்ணி அவர் வந்து கொண்டு வராங்க. அப்போ வந்து அவர் ஆட்சிக்கு வந்து அவரால் தான் இப்போ இந்தியா BJP க்கு வந்து மறுபடியும் ஒரு வாய்ப்பு வருது. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயிக்கிறாரு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் ஜெயிக்கிறாரு. ரெண்டு முறை வின் பண்ணோன்னே இன்னும் அடுத்த தேர்தலில் வந்து நம்ம வந்து ஜெயிச்சா, மூன்று முறை ஜெயிச்சா நம்ம வந்து இந்து ராஷ்டிரம், அதாவது இன்னைக்கு வந்து RSS தோற்றுவிக்கப்பட்டு நூறாவது வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் RSS வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நம்ம வந்து இந்து ராஷ்டிரம் மூணாவது அமைக்கலாம் இந்த அப்படிங்கிற ஒரு திட்டம் இருந்துச்சு. அவங்களுக்கு பல திட்டம் வச்சுருந்தாங்க, நிச்சயமாக ஜெயிச்சிருவோம். ஆனால் என்ன நடந்துச்சுன்னா இந்திய அரசியலில் பெரிய மாற்றம் நிகழ்ந்தது. இந்தியா கூட்டணிலாம் வந்ததுனால தனி மெஜாரிட்டி இழக்குது ஃபர்ஸ்ட் டைம். அதான் மோடி பிரதமராக இருக்கும்போதே அவர் பெரிய வந்து அவர் பெரிய வளர்ச்சி நாயகன் அப்படின்னு பெரிய இமேஜ் எல்லாம் இருந்தால் கூட ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவர் தோக்கும் போது என்ன ஆகுதுன்னா, வேறு ரெண்டு கட்சிகளை வந்து சந்திரபாபு நாயுடுவோட கட்சியும் Nitish Kumar கட்சி ஆ அவங்களுக்கு அவங்க சார்ந்து இருக்க வேண்டியிருக்கு இன்னைக்கு அரசாங்கம்.
Nitish
அப்போ என்னன்னா, இது உண்மையா இருந்தால் அப்படி ஒரு பார்வை RSS இருக்கலாம், இனிமே இவர் வந்து நம்மளோட ப நோக்கத்துக்கு பயன்படுத்த மாட்டார் பட அப்படின்னு ஒரு நோக்கம் இருக்கலாம். இந்த வயசு பிரச்சனை தவிர இதுல என்னன்னா இருக்கலாம்னு தான் சொல்ல முடியாது, இது நடக்குமா என்னன்னு தெரியாது. ஆனா RSS என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் வந்து இப்பவே நீக்கணும். இப்போ என்னன்னா வளர்ச்சிங்கிறத பத்தி நம்ம சொல்ல முடியாது. வளர்ச்சி நாயகன் டெவலப்மெண்ட் மேன் சொன்னா கூட இன்னைக்கு வளர்ச்சி வந்து படுபாதாளத்தில் விழுந்திருக்கு. இன்னைக்கு வேலையின்மை அதிகமாகிருச்சிருக்கு அதிகரிச்சிருக்கு. இன்னொன்று, இவர் வந்து ரெண்டு கோடி பேருக்கு வருஷத்துக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னவர் வந்து ஏற்கனவே பத்து கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும். உண்மையிலேயே இந்தியாவில் வந்து நாற்பத்தைந்து வருடங்கள் இல்லாத அளவுக்கு வேலையின்மை இருக்குன்னு ரிப்போர்ட் வந்து. இன்னொன்று வந்து முதலாளிகளே வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது வாங்கும் சக்தி மக்கள்கிட்ட குறைஞ்சிருச்சு. பொருளாதார ரீதியாக வந்து மக்கள் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்காங்க, சமத்துவமின்மை அதிகமாக இருக்குன்னு எல்லா ரிப்போர்ட்டும் சொல்லுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து ஒரு வளர்ச்சி நாயகன் தான் பில்ட் பண்ணி காமிக்கிறாங்கல்ல, அப்போது அது இனிமேல் சொல்ல முடியாது. மக்கள்கிட்ட போய் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. வாஜ்பாய் வந்து இந்தியா மிளர்கிறது அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் அவர் உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னா இந்தியா மிளரவில்லைன்னு தெரிஞ்சிருச்சு.
ஓகே
இன்னொன்று குஜராத் கலவரம். குஜராத் கலவரம் வந்து அது அவருக்கு எதிராக போச்சு அந்த நேரத்தில் நடந்தது. இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து அடுத்தது யாரோ நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு அவங்க உள்ளா இருக்க மாதிரி தெரியுது.
அப்ப மோடி வந்து தேய்பிரை நோக்கி செல்கிறார்ன்றதை RSS புரிஞ்சுக்கிச்சு.
அப்படிதான்
இந்த தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றி இல்லை, குட்டி கட்சிகளை நம்பி இருக்காங்க.
ஆமா, மோடி இப்போ இல்லை, ஆமா ஆமா அதான் மோடி கேம்பெயின் பண்ண இடங்கள்லயே வந்து தேர்தல் மாநில தேர்தல் தோத்துருக்காங்கல்ல.
ஓகே ஓகே
கர்நாடகாவில் வந்து கேம்பெயின் பண்றாரு, தெருவில் வந்து பண்றாரு, தமிழ்நாட்டில் எவ்வளவு முயற்சி பண்றாங்க, தமிழ்நாட்டில் உள்ளே வர முடியலையே.
ஓகே ஓகே
உள்ள அது பெரிய அவங்களுக்கு பெரிய தோல்வி தானே. என்னதான் பண்ணாலும், திருவள்ளுவரை பத்தி பேசினாலும் எது பண்ணாலும் வந்து தமிழ்நாட்டை வந்து பிரேக் பண்ண முடியல. இப்போ அதனால தான் அதிமுகவை வந்து உடைக்கிறதோ இல்லை அதை பிரிக்கிறதோ அதை மிரட்டுறதோ இந்த மாதிரி பல விஷயங்களை எடுக்கிறாங்க கையில். அதனாலதான் இது அது வந்து இப்படி ஒரு அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான்.
இல்ல, அடுத்த அடுத்த பிரதமர் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவராக இருப்பார் அப்படின்றாரு. ஏற்கனவே கட்கரி வந்து எனக்கு ஐ மீன் பிரதமர் வாய்ப்பெல்லாம் கிடைச்சிச்சு, நான் வேணான்னு மறுத்துட்டேன் அப்படின்னு பேசியிருந்தாரு. சோ கட்கரியோ தேவேந்திர பட்னாவிஸையோ சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு, அவங்களா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான பேச்சு
ஆ ஆமா ஆமா இல்லை, அதுல என்னன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இப்போ ராம் மாதவ் ஒன்று சொல்லியிருக்காரு. ராம் மாதவ் தான் RSS, அவர் தான் வந்து RSS ல இருந்து காரியவான்னு சொல்லி ஒரு பெரிய பதவியில் இருக்கார். அவர் வந்து RSS ல இருப்பார். ஆனால் BJP வந்து கண்ட்ரோல் பண்றது எல்லா இடத்துலையும் வந்து மாநில அளவையும் மாவட்ட அளவையும் பார்த்தீங்கன்னா, நீங்க என்னதான் தலைவர் யார் யார் அண்ணாமலை தலைவர்னு சொல்ல கூட உண்மையிலேயே அவங்க வந்து இங்க இருக்கிற RSS க்கு ஒரு நியமிக்கிற காரியவான்னு நினைக்கிற காரியவான்பாங்க, ஆ காரியகர்த்தா.
காரியகர்த்தா.
அது வந்து காரியவான்னு அவங்க அவருடைய பேச்சு கேட்டு தான் நடக்கும். நீங்க ரொம்ப அதிகமாக பேச முடியாது, பண்ண முடியாது.
ஓகே
அப்போ என்னன்னா அப்படிதான் கண்ட்ரோல், கம்ப்ளீட் கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. அப்போ இன்னொன்று நடந்துச்சு. இப்போ மோடி வந்து ஜெயிச்சு வந்த உடனே அவருடைய ஸ்டைல் பார்த்தீங்கன்னா தனி மனித பிம்பத்தை தான் அவரும் கட்டுறாரு. அவருடைய எங்க பார்த்தாலும் வேஷம் போட்டுக்கிட்டு போறாரு, விதவிதமா போறாரு. காட்டுக்கு போனா வேட்டைக்கார மாதிரி போறாரு. அப்புறம் வந்து கடல்ல குதிச்சு அந்த வேஷம் போட்டு போறாரு. ஹரித்வாருக்கு போனா வந்து யோகி ஒரு யோகி மாதிரி வேஷம் போடுறாரு. அப்படிதானே பண்றாரு.
ஓகே
அப்ப என்னன்னா தனி மனித வழிபாடு அதிகமாக வந்து அந்த கோவம் அவங்களுக்கு இருந்தப்போ ஒரு பத்து நூறாணி எழுதின புத்தகம் நான் மொழிபெயர்த்த புத்தகத்திலே இருக்குது.
ம்
Amit shah அப்பவே கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா அமித்ஷாவும் மோடியும் இவர்களுக்கு மேலேயே தன்னை வளர்த்துக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்ததுனால ஒரு கான்ஃபிளிக்ட் இருக்கு உள்ள.
ஓகே
இன்னொன்று வந்து இன்னொரு நமக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, இவர்கள் இரண்டு பேரும் வந்து ஏறக்குறைய இது வந்து குற்றச்சாட்டு தான், நமக்கு தெரியாது. ஆனா என்னன்னா RSS க்கு மேலே இவங்க கிட்ட வந்து நிறைய காசு வச்சிருக்காங்க அமித்ஷாவும் மோடின்னு ஒன்று.
ஓகே
அப்படி அப்படி ஒரு ஸ்பெகுலேஷனுக்கு நமக்கு தெரியாது. அது இருந்தாலும் இவங்க வந்து நம்ம கையை மீறி போறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பிரச்சனை அவங்களுக்கு.
ம் ம்
இன்னொன்று முக்கியமான விஷயம், மோடி வந்து அதே வயசு தான் நம்ம Mogan bhagwat, RSS Mogan bhagwat, மோகன் RSS ல மோகன் பகவத்தோடைய Mogan bhagwat த அப்பா தான் வந்து மோடி வந்து RSS ல கொண்டு வர்றாரு.
தலைவர். ம்
இவர்கள் ரெண்டு பேருக்குள்ள வ வயது வித்தியாசம் ஆறே நாட்கள் தான். அவர் செப்டம்பர் பதினொன்று, இவர் செப்டம்பர் பதினேழு.
அப்ப என்னன்னா அந்த உள்ளுக்குள்ள வந்து மோகன் பகவத்துக்கு வந்து சில விஷயங்கள் இப்போ சமீபத்தில் வந்துச்சுல்ல, இஸ்லாமியர்லாம் நமக்கு தேவைன்னு சொல்றது, அப்புறம் வந்து எல்லா மொழிகளும் அது மாதிரி புது, அவங்க எப்பவுமே ஒரு முரண்பட்ட ஸ்டேட்மெண்ட்லாம் விடுவாங்க. ஆனால் இந்த தடவை கொஞ்சம் ஆ சிவலிங்க அது ஒன்று பண்ணுறாங்க.
எல்லா மசூதிகளையும் சிவலிங்கத்தை தேட வேணாம்ன்றது
நான் என்ன சொல்றேன்னா, சில நேரங்களில் வந்து எல்லாரையும் அனுசரிச்சு பேர மாதிரி இவர் வந்து ஸ்டேட்மெண்ட் விடுவார். யாரு?
Mohan Bhagwat.
மோகன். அது வந்து RSS வழக்கம், அது ரொம்ப நாள் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே
அது நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்க, இவர் எங்கே இருக்காங்க. ஆனால் ஏறக்குறைய ஒரு இண்டிகேட் பண்ணார் சில ஸ்டேட்மெண்ட்ல வந்து மோடி எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்க மாதிரி. உள்ளுக்குள்ள இன்னொன்றுன்னா மோடி ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷன் வந்து அரசாங்கத்திலே பார்த்தீங்கன்னா பல பேருக்கு நம்ம பல பேர் மினிஸ்டர் பேர் கூட நமக்கு தெரியாது இல்லை. இன்னைக்கு பியூஷ் கோயல் தெரியும் உங்களுக்கு, நிர்மலா சீதாராமன் தெரியும், மீதி யாரெல்லாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியாது. அதனால என்னன்னா உள்ளேயும் வந்து முழு கண்ட்ரோலும் பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே இருக்கிற ஒரு ஐநூறு பேர் தான் கண்ட்ரோலில் இருக்காங்க. இந்தியாவை இன்னைக்கு முழுமையாக நடத்துறது என்னன்னா கேபினெட் கூட கிடையாது. இந்தியா மோடியோட கேபினெட் கூட கிடையாது. அங்கெல்லாம் உங்களுக்கு கேபினெட் மீட்டிங் நடக்குதா அப்படின்னு கூட தெரியும். இப்போ காங்கிரஸ் இருக்குல்ல, காங்கிரஸ்கிட்ட என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அதிகாரங்கள் வந்து மத்திய அரசு குதி குவிச்சிருந்தாலும் அங்கே பவர்ஃபுல் மினிஸ்டர்ஸ் இருந்தாங்க.
ஓகே
கேபினெட் கமிட்டிஸ் இருக்கும். ஒவ்வொரு கேபினெட் கமிட்டி ஆன் டிஃபென்ஸ், பாதுகாப்புக்கான கேபினெட் கமிட்டி, அவர்களுக்கு வந்து ரோல் இருந்துச்சு. ஆனால் மோடி வந்த பிறகு அதை பற்றி பேச்சே கிடையாது. இன்னைக்கு கேபினெட் கமிட்டி சிஸ்டம்ங்கிறது வந்து இன்னைக்கு இருக்கான்னு நமக்கு தெரியாது. அங்கே உள்ளே விவாதம் நடக்குதான்னு நமக்கு தெரியவே தெரியாது. அப்போ உள்ளுக்குள்ளேயே வந்து அதை பற்றி உள்ளுக்குள்ளே வந்து ஒரு புகைச்சல் இருக்கு. ஆனால் எல்லாரும் பேசாமல் இருக்கிறது RSS உள்பட இது தாங்கிட்டு இருக்கிற காரணம் அதிகாரம்.
okay
இரண்டு தடவை இவரை வச்சுதான் இப்போ என்னன்னா இவரை வைத்து மறுபடியும் ஜெயிக்க முடியுமா இல்லையாங்கிற சந்தேகம் உள்ள வந்துருச்சு. ஏன்னா போன தேர்தல் ப்ரூவ் பண்ணிச்சு, மோடியின் கேம்பெயின் நடந்த பிறகும் அது நடக்க முடியலங்கிறதா.
okay
முன்னாடி தமிழ்நாடு கேரளால இருந்து மோடி கேம்பெயின் பண்ணி ஜெயிக்கல அப்படிங்கிறது வந்து நம்ம ஒத்துக்க முடியாது. ஏன்னா அந்த மாநிலங்கள் எப்பவுமே ஒரு எதிர்ப்பு நிலையில தான் இருந்திருக்கு. ஆனா இவர் வட இந்திய மாநிலங்கள் போய் கூட எதிர்பார்த்த அளவு வெற்றி பெற முடியலல்ல. அப்போ யூட்டிலிட்டி தான், இவரால் பயன் இருக்கிறதா இல்லையா?
அப்ப அந்த சாய்ஸ் யாரு சார்? அடுத்த சாய்ஸ் சார் கட்கரியா, பட்னாவிஸா?
அப்ப அப்படின்னா இப்ப இப்ப இவங்களோட பேட்டர்ன் ராம் மாதவ் பத்தி சொன்னா அவர் என்ன பண்ணார்னா, நாங்க வந்து முன்னாடி வந்து அத்வானி அமைச்சோம், அவர் வந்து ரொம்ப அக்ரெசிவா ஒரு கேம்பெயின் பண்ணார் ரத யாத்திரைன்னு சொல்லி.
ம்
அதனால வந்து எங்களுக்கு பெரிய அளவுல மக்கள் ஆதரவு இருந்துச்சு. ஆனா அதை வச்சுட்டு அரசாங்கம் நடத்த முடியாது. அரசாங்கம் நடத்துறதுக்கு வந்து எல்லாரையும் அனுசரித்து போக ஒரு ஆள் வேணும். அப்போ வந்து ஒரு மிதவாதின்னு நம்பப்படுகிற இவர் வர்றாரு, யாரு, நம்ம வாஜ்பாய்.
ம்
அப்போ வந்து கூட்டணி அரசு வச்சு நடக்குது. ஆனா மிதவாதின்னு பண்ணா கூட அவரும் ஆறு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு மேல தாக்கு பிடிக்க முடியல. அப்போ நமக்கு வந்து இதனால போயிடுச்சு தொடர்ந்து. அது மிதவாதி எல்லாரும் நல்லவர் என்று பேசப்பட்ட வாஜ்பாய், மிகவும் பேச்சு திறமை வாய்ந்த வாஜ்பாயினாலே ஜெயிக்க முடியல தேர்தலில். அப்ப என்ன பண்றாங்கன்னா, அடுத்தது நமக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப இதை வந்து ரொம்ப வேகமா முன்னெடுத்து செல்ற ஒரு ஆள் வேணும் அப்படின்னு பார்க்கும்போது மோடி வர்றாரு.
இப்போ மோடி வந்து ஒரு ரொம்ப அக்ரெசிவாக போய் அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியா ஹேட் லேப்னு ஒன்று வந்து பெரிய ஒரு ரிப்போர்ட் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து அமெரிக்காவில் இருக்கிற ஒரு நிறுவனம். அவங்க ரிப்போர்ட் படி வெறுப்பு பேச்சில் வந்து BJP RSS சார்ந்த எல்லாமே தான் வெறுப்பு பேச்சில் அதிக முன்னில் இருக்காங்க. அதிக மதிப்பெண் பெறுவது மோ Amit shah, அடுத்து மோடி. அப்போ என்னன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி இனிமேல் ஒர்க் ஆகுமா அப்படின்னு.
ம் ம்
இன்னொன்று அமெரிக்காவுக்கு போறாரு. அமெரிக்காவுக்கு போய் அவர் ட்ரம்ப் வந்து அப்படி வந்து அவமானப்படுத்தலைன்னா கூட இவரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நிறைய வரி போடுறீங்க, டேரிஃப் போடுறீங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்
இவர் சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காரு. இன்னொன்று கைவிலங்கிட்டு கூட்டிட்டு வராங்கல்ல, நீங்க நீங்க வந்து ஒரு தேசியவாதி, அதாவது ரொம்பவும் தீவிரமான தேசியவாதம், கலாச்சார தேசியவாதம், இந்துக்கள் எத்தனை இந்துக்களை வந்து கையில விலங்கு போட்டு கொண்டு வந்தாங்க இங்க. அதுவும் குஜராத்திகள் நிறைய பேர் அவங்க மாநிலத்தை அவருக்கு மோடிய மா அப்ப ஏன் பேசாம இருக்காரு?
ம்
ரெண்டு பல பல லத்தீன் அமெரிக்க நாடுகளும் ப்ரொடெஸ்ட் பண்ணாங்கல்ல, எங்க நாட்டை இப்படி எங்க மக்களை இப்படி கொண்டு ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க, ஏன் அப்படி கொண்டு ஏன் அப்படி கொண்டு வந்தீங்கன்னு ப்ரொடெஸ்ட் பண்றாங்க.
கண்டிப்பா.
கைவிலங்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கா இது வரைக்கும்?
ம்
இன்னைக்கு வந்து டெஸ்லா கார் தயாரிக்கிற எலான் மஸ்க் வந்து இங்க வந்து ஒரு பிளான்ட் தொடங்குறதா இருக்காரு அப்படின்னு ட்ரம்ப் இருக்கும்போதே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. ட்ரம்ப் வந்து சொல்றாரு, அவர் வந்து அவங்க நமக்கு வந்து நூறு சதவீதம் வரி போடுறாங்க, ஆனா அங்கேயே அவர் போய் பண்றாருன்னு சொல்லி அதை கிரிட்டிசைஸ் பண்றாரு. இப்போ இந்திய பொருட்கள் மேல வந்து இப்போ வந்து என்னன்னா பெரிய பிரச்சனைனா அமெரிக்கா கூடயும் அடிபணிந்து போக வேண்டியிருக்கு. இப்போ சைனா சீனா வந்து பெரிய எதிரி மாதிரி காமிச்சு அமெரிக்கா கூட போய் நிற்கிறாங்க. ஆனா சீனா வந்து இன்னைக்கு வந்து அவங்கள வந்து என்ன பண்ணாலும் அவங்க எதிர்த்து பேச முடியாத நிலைமை தான் இன்னைக்கு. எல்லையில் வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா கூட ஒன்றும் பண்ண முடியலல்ல. அதே மாதிரி ஜெய்சங்கர் என்ன சொல்றாங்க, கேட்குறாங்க, ஏன் சீனா சைனா வந்து நீங்க ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க, ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்காங்க பாருங்களேன். இவங்க காங்கிரஸ் இருந்த காலத்துல இப்படி நடந்தா என்ன பண்ணியிருப்பாங்க, இன்னைக்கு எவ்வளவு அமைதியா இருக்காங்க. அப்ப என்ன காரணம்னா அதுக்கு ரொம்ப ஒத்துக்கிறாரு யாரு, நம்ம Jaishankar foreign minister, external affairs minister என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்து நம்மளுடைய பெரிய எக்கானமி, நம்மளுடைய பெரிய பொருளாதாரம்.
ம்
அப்ப என்னாச்சுன்னா இந்த வளர்ச்சி மனிதன் இந்தியாவை உண்மையிலே வளர்க்கவில்லை. வளர்க்கவில்லை என்பதால் அவர் வந்து எல்லா இடத்தையும் அடிபணிஞ்சு போக வேண்டியதான் உண்மை இன்னைக்கு யதார்த்தம். அப்போ இன்னொரு சந்தேகம் வருது, இவரை வச்சு நம்ம அங்கே வெளிநாட்டிலையும் உங்களுக்கு வந்து இவர் வந்து ஒன்றும் பண்ண முடியல, இமேஜ் கெட்டு போச்சு. ஆனதை விட இல்லை கே ஒரு ரொம்ப பயங்கரமான ஒரு வலிமையான கார்ட்டூன் போடுற அளவுக்கு போன உடனேயும் இவரை வச்சுக்கிட்டு இனிமேல் வந்து மேனேஜ் பண்ண முடியுமாங்கிற ஒரு முடிவு எடுங்க.
காட்டும். ம்
அப்போ என்னன்னா அந்த பேட்டர்ன் சொன்னல, முதல்ல வந்து தீவிரமான ஒருத்தர், அப்புறம் மிதவாதி ஒருத்தர், அப்புறம் தீவிரமான ஒருத்தர். இப்போ தீவிரமான ஒருத்தர் வந்து ஓரளவுக்கு போய் டேமேஜ் ஆகுது பார்ட்டி.
ம்
அப்போ ஒரு மிதமான ஒருத்தரை அனுப்புவாங்க, மிதவாதி மாதிரி ஒருத்தர் அனுப்புவாங்க. யார் வந்தாலும் RSS சொல்ற மாதிரி தான் நடக்கணும், அதுதான் அடிப்படை. அதை மீறி ஆனால் மிதவாதின்னு பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்ல வர்றது கட்கரி இருக்காரு.
ஓகே ஓகே. ம்
முன்னாடியே கட்கரிக்கும் மோடிக்கும் வந்து பல பிரச்சனைகள் இருக்கு உள்ளுக்குள்ள.
ம் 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 ம்
ஆனால் அவர் வந்து ரொம்ப சாஃப்டாக தான் பேசுவார். ஒரு மிதவாதி சாஃப்டான ஆளை வந்து தேர்ந்தெடுக்கிறது பார்த்தீங்கன்னா அப்படி வரலாம். இன்னும் ஃபத்னாவிஸ் ஃபத்னாவிஸ் வந்து ரொம்ப காம்பினேஷன் கரெக்ட். மகாராஷ்டிராவில் திறமையாக ஆண்டார்னு ஒரு பேர் இருக்கு.
ம்
அப்புறம் ஆனால் இந்த மதவாதம் இந்த விஷயங்களை ரொம்ப அக்ரெசிவாக பேசுகிறாரு.
ஓகே.
ஃபட்னாவிஸ்க்கு வந்து ரொம்ப வயசு கம்மி, இன்னும் ரொம்ப நாள் இருக்க முடியும்.
ம்.
இப்போ மோடிக்கு வயசும் ஆகுது இல்லை, அதையும் கவனிக்கணும்.
இப்போ எல்கே அத்வானிக்கு பொருத்தின ஃபேக்டர் முரளி மனோகர் ஜோ முரளி மனோகர் ஜோஷிக்கு பொருத்தின ஃபேக்டர் மோடிக்கு பொருந்துமான்றதை பொறுத்து பார்க்கணும்.
உடல்நிலையை அது வந்து இப்போ வர்றதுக்கு ஆமாம் இப்போ அதே வரும்.
ம்.
ஏன்னா இனிமே இப்போ ஒரே கேள்வி என்னன்னா, நமக்கு அதிகாரம் இருக்கு, இந்த அதிகாரத்தை இன்னும் இவர் வந்து இன்னும் ஃபுல்லாக தொடர விடணுமா?
ஓகே.
இன்னும் இருக்கு, தேர்தலுக்கு இன்னும் ஒரு நாலு வருஷம் இருக்கு.
ம்.
அதனால அது வரைக்கும் இருந்தால் இன்னும் டேமேஜ் ஆகுமா, இப்படி தான் பார்ப்பாங்க. இன்னும் வந்து நமக்கு வந்து இவரால் மேனேஜ் பண்ண இந்திய பொருளாதாரத்தை க வந்து மேலே அது பண்ண முடியாதுங்கிறது உண்மையாயிருச்சு. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் வந்து முதலாளிகள்கிட்ட போய் சொல்கிறாங்க, இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டை நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்க, அனிமல் ஸ்பிரிட்ஸ் எங்க, ஏன் அவங்க இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா மக்களுடைய வாங்கும் சக்தி குறைஞ்சிருச்சு இந்தியாவில். நீங்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களை வாங்குறதுக்கு ஆள் கிடையாது, மார்க்கெட் இல்லை. அவங்களுக்கு வந்து வரி சலுகை கொடுக்குறாங்க. எப்படின்னா முப்பது முப்பது பர்சன்ட் இருந்த கார்பரேட் டேக்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. இன்னொன்று வரி சலுகைங்கிற பேர ஒரு ஒவ்வொரு பட்ஜெட்டு அஞ்சு லட்சம் கோடி ஆறு லட்சம் கோடி சலுகை கொடுக்குறாங்க. இருந்தாலும் அப்புறம் பேங்க் லோன் கொடுக்குறாங்க. ஆனால் பேங்க் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம கொடுக்குற லோனை அவங்க வாங்கிக்க மாட்டாங்க, ஆஃப் டேக்குன்னு சொல்லுவாங்க, லோன் ஆஃப் டேக், அதையும் வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா எது ஏன் வாங்கிக்க மாட்டேங்கிறாங்கன்னா, அவன் பொருள் உற்பத்தி பண்ணாலும் அவனை வாங்குறதுக்கு ஆள் இல்லை கீழே.
ம் ம் ம்.
இது பொருளாதாரம் ஒரு சிக்கல்ல இருக்கு. அப்போ இது வந்து ஒரு ஒரு பொருளாதாரமே ஒரு சிக்கல் இருக்கு. இவரை வச்சு அந்த பில்டப் கொடுத்தாங்கல்ல, வளர்ச்சிங்கிறதால வந்து இன்னைக்கு இல்லைன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. அப்போ வந்து இனிமே இவரை வச்சு பண்ண முடியுமா அப்படிங்கும்போது அவர்கள் வந்து மறுசிந்தனை செய்வதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு தான் இப்போதைக்கு சொல்ல முடியும். என்ன நடக்குதுங்கிறது நமக்கு அவங்க உண்மையான முடிவு வரும்போது தான் தெரியும்.
நன்றி சார். நன்றி சார்.